அண்ணாங்க, லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிற பாருங்க. நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. Katpadi Chittoor bus stand to V I T போகிற ரோட்ல அமைஞ்சிருக்கு. எப்போ இருந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்க, நேற்றே சொல்லியிருந்தேன் இந்த ஹுண்டாய் எக்ஸென்ட் வந்திருக்குன்ட்டு. இந்த டீசல் வண்டிங்க. இப்போ என்னோட டீட்டெயில் சொல்லிடுறேன். இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சொல்லலாம். இது டாக்குமெண்ட் எல்லாம் வந்துச்சு, தனியாக வீடியோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. டீசல் வண்டி, A C, power steering, power window, double air bag, automatic fold mirror control, push button start, டோட்டலாகவே ஆவரேஜ் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்துருங்க. ஆயில் லெவல் எல்லாம் கரெக்டாக இருக்கு. பாருங்க, இந்த ஆயில் அடிக்குதா புகை அடிக்குதான்றது. ஆயில் அடிக்கிற வண்டி புகை அடிக்கிற வண்டி எல்லாம் எப்பவுமே தரமாட்டேங்க. தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, இந்த ஆயில் அடிக்கிறது புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாத வண்டி, சரியில்லாத வண்டி எல்லாம் கொடுக்க மாட்டோம். பாருங்க, கிட்டே காமிப்பா, நல்லா ரேஸ் பண்ணுப்பா. பாருங்க, தெளிவா இருக்குங்க. தெளிவா இருந்தா மட்டும் தான் கொடுப்போம். தரம் இல்லைன்னா எப்பவுமே கொடுக்க மாட்டோம். பாலா கார்ஸை பொறுத்தவரையிலும் வண்டி தெளிவா இருக்கணும், குவாலிட்டியா இருக்கணும், இன்ஜின்ல இருந்து எல்லாமே தரமா இருக்கணுங்க. தரமா இருந்தா தான் வீடியோ பண்ணி கொடுப்போம். தெளிவான வண்டிங்க, கஸ்டமர் வண்டி தான். வண்டி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, வண்டி தரமான வண்டி. இன்ஜின்லாம் பாருங்க, இன்ஜின் ஆடி தான் இருக்கு. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ரேட்டு ஃபுல் ஹீட்ல இருக்குங்க. இப்போதான் வண்டி வந்தது. ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் வந்து எடுத்துன்னு வந்தாரு. எடுத்துன்னு போயிட்டு இப்போ அப்படியே வீடியோ பண்ணாங்கன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இன்ஜின் கண்டிஷன்லாம் செக் பண்ணாங்க. இன்ஜின் வந்து தரமா இருக்கு. இன்ஜின்லேருந்து அவுட்லுக்லேருந்து பாடியிலேருந்து இன்டீரியர்லேருந்து எல்லாமே தரமா இருக்கு. இப்போ இன்ஜின் அவுட்லுக்லாம் பாடியெல்லாம் செக் பண்ணிடலாம் வாங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்ஜின் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. வண்டி பாருங்க, பாடியில் ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி தரமான வண்டிங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு. டாப்லாம் கூட பாருங்க, இந்த டென்ட்டோ கிராச்சஸோ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கொடுத்தா தரமாக கொடுப்போங்க. அதில் நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்க, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. இந்த வண்டிக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். டீசல் வண்டிங்க. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். அப்புறம் டபுள் ஏர் பேக் வந்துருங்க. உள்ளெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஃபோல்டு மிரர் கண்ட்ரோலு எல்லாமே வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். A C, power steering, power window, central lock, mirror adjustment, டோட்டலாக ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. மிஷினில் வேணா பாருங்க. நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லைங்க. வண்டி எடுத்தோமா அப்படியே டெஸ்ட் அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாங்க. வண்டி தரமான வண்டி தான் கொடுப்போம். தரம் இல்லைன்னா என்றைக்குமே கொடுக்க மாட்டோம். பாலா கார்ஸில் கொடுத்தா பெஸ்ட்டாக கொடுப்போம், பெஸ்ட்டு குவாலிட்டியாக கொடுப்போம். தரமாக கொடுத்துன்னு இருக்கோம். வண்டிங்க தொடர்ந்து வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. இந்த கோயம்புத்தூர் போயிட்டு கால் பண்ணாருங்க. சார் வண்டி அருமையாக இருந்தது, வந்தோம். அடுத்த வண்டி என்ன இருந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து எடுப்போம்னு சொல்கிறாங்க. அந்த பேர் தாங்க நம்மளுக்கு வேணும். இந்த ஊட்டி கொடுத்தோம், அந்த வண்டியை நல்லபடியாக எடுத்துன்னு போயிட்டு சார் அடுத்த வண்டி கண்டிப்பாக வரான் மாதிரி நல்ல வண்டி தாங்க கொடுப்போம். தரலைன்னா கொடுப்போம். பாருங்க, அந்த கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. இந்த பெயிண்ட் அடிச்ச வண்டி, மேக்கப் பண்ண வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண வண்டி, அது மாதிரிலாம் கிடையாது.
தரமான வண்டி கொடுக்குறோம். ஒரிஜினல் பெயிண்டில் ஒரிஜினல் பாடி அப்படியே தெளிவாக இருக்குங்க வண்டி. நீங்கள் எடுத்து வந்தீங்களா எடுத்துகிட்டு அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. எடுத்துன்னு போயிட்டு அந்த செலவு பண்ண அந்த செலவு பண்ணாலும் அது மாதிரி கிடையாது. ஒரிஜினல் பாடிங்க, ஒரிஜினல் பெயிண்ட்டு. பெயிண்ட் அடிச்சு மேக்கப் பண்ண வண்டியெல்லாம் நம்ம என்றைக்குமே கொடுக்கறது கிடையாது. பெயிண்ட் அடிச்சா சார் ஃபுல் பெயிண்ட் இருக்குன்னு பெயிண்ட் ஆயிருக்குன்னு சொல்லி தான் கொடுப்போம். என்றைக்குமே பெயிண்ட் அடிச்சா அது மார்க்கெட்டு பத்து ரூபா வேல்யூ கம்மியாக தான் இருக்கும். பெயிண்ட் அடிக்காத வண்டி கம்பெனி ஒரிஜினல் வண்டி எப்போவுமே மார்க்கெட் பத்து ரூபா கூட தான் இருக்கும். தரமான வண்டி எடுங்க. எங்கே வண்டி எடுத்தாலும் செக் பண்ணி எடுங்க. மார்க்கெட் விலையோட நிறைய இடத்துல கம்மியாக கிடையாதுங்க. செக் பண்ணி எடுங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் வீணாக போகக்கூடாது. நிறைய இடம் நீங்கள் செக் பண்ணி எடுங்க. வண்டி எடுக்கணும் முடிவு பண்ணால் ஒரு இடம் ரெண்டு இடம் செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு எடுங்க. அதை பாருங்க, நம்ம அந்த குவாலிட்டி இருக்கிறதுனால தான் அங்கே குவாலிட்டி இருக்குது, தரம் இருக்குன்னு சொல்கிறோம். இல்லைன்னா இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த ஹுண்டாய் எக்ஸென்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல மைலேஜ் வருங்க. தரமான வண்டி தான். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நாலு டயருமே ஆவரேஜ் எண்பது காசு கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். பாருங்க, எல்லாமே செக் பண்ணி காமிச்சிட்டுங்க. டீட்டெயில் மறுபடியும் சொல்லிடுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு owner, pure own board, T surrender own board கிடையாது. செம்ம குவாலிட்டியான வண்டிங்க நம்ம சொல்றது. A C, power steering, power window, central lock, double air bag, push button start, நாலு டயர் எண்பது, இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங் எல்லாமே பக்காவாக இருக்கணுங்க. ஒரு வண்டி எடுத்தோம்னா தரமாக இருக்கணும். ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Full and full company maintain தான் பண்ணியிருக்காங்க. தரமான வண்டி தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். தரலைன்னா எப்பவுமே கொடுக்க மாட்டோம் பாலா காசுல. இது வந்து கஸ்டமர் வந்து நாலே முக்கால் ரூபா சொன்னாரு சார், நாலாயிரம் ரூபா நான் பண்ணி கொடுங்கனாரு சார், அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கோம். நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேச முடியுமோ பேசி பண்ணி கொடுத்துடலாம். எல்லாமே லைவ்ல இருக்க வண்டிங்க. நான் சொல்ல தரமான வண்டிங்க. நல்ல மைலேஜ் வருங்க. நல்ல மைலேஜ் வரக்கூடிய வண்டி. நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். பாலா காசில் கொடுத்தா தரமாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போம், பெஸ்ட் ப்ரைஸில் கொடுப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இப்போ நம்மகிட்ட இன்னும் நிறைய வண்டி வந்திருக்குங்க. நான் காமிப்பா. இங்கே Hyundai i ten, Hyundai i ten already ஒரு வண்டி போட்டிருந்தோம். அந்த வண்டி கொடுத்துட்டோம். பாருங்க, வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும் வந்திருக்கு பாருங்க. இந்த வண்டியை தனியாக அப்டேட் பண்ணுறோம். தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஹுண்டாய் ஐ டென் பாருங்க, செம குவாலிட்டியில் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி தரமான வண்டி. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனரு. இந்த ஐ டென் டீட்டெயில் வந்துருங்க, வந்ததுமே சொல்கிறோம். ஹுண்டாய் ஐ டென் சாண்ட்ரோ வீடியோ பண்ணியிருந்தோம், அந்த பாருங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டு ஓனர். டாடா இண்டிகா, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்து நாலு நியூ பிராண்ட் டயர். வண்டி தரமான வண்டிங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கொடுத்துடலாம். தரமான வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்குது. டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது. நாலு நியூ பிராண்ட் டயர். வண்டி தரமான வண்டிங்க. ஒரிஜினல் பாடி ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்குது. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. ரேட்டு ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் ஒன்று வந்துருங்க. பெட்ரோல் வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஸ்விஃப்ட் டிசைரில் வந்திருக்கு, அப்டேட்ல வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு வண்டி தரமான வண்டி தான். ஒரே ஒரு அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. கம்பெனியில் மெயின்டைன் பண்ணி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்க, வண்டி வந்திருக்கு. இதுவும் நாளைக்கு அப்டேட் பண்ணுறோம் தனியாக. நிறைய வண்டி வர வேண்டியது இருக்குங்க. எந்த வண்டி வந்தாலும் வீடியோ தனியாக பண்ணுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி எடுத்துக்கோங்க. டாடா வெஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. விஎக்ஸ் டாப் மாடல் வண்டிங்க. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். தரலைன்னா எப்பவுமே கொடுக்க மாட்டோம். பெஸ்ட்டாக கொடுக்கணும், குவாலிட்டியாக கொடுக்கணும். தரமான வண்டிங்க லோ ப்ரைஸில் கொடுக்குறோங்க. வண்டி பாருங்க வெஸ்ட்டாக எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி வீடியோ பண்ணிருப்போம், வீடியோ போட்டுருக்கு. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. ரேட்டு ஃபிக்ஸர் கிடையாது. நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். டாடா மான்சா, டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு owner. A C A C power steering மட்டும் தான் வரும். வண்டி பாருங்க, ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, தரமான வண்டி. டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. ரேட்டை ஃபிக்ஸர் கிடையாது. நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி குறைச்சி பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்க சார், எந்த வண்டி எடுத்தாலும் நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து பாருங்க, செவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு owner, A C power steering, power window, central lock, roof A C எல்லாமே தெளிவு. இன்சூரன்ஸ் லைவோட இருக்கு, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. வண்டி தரமான வண்டிங்க. ஆ வண்டி தரமான வண்டிங்க. டீசல் வண்டி, செவர்லெட் என்ஜாய். ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ஃபைனலாக கொடுத்துடலாம். நம்ம சொல்றதெல்லாம் தரமான வண்டி தாங்க சொல்றோம். நம்ம கிட்ட இருக்கிற வண்டி வண்டி எடுத்து உங்களுக்கு தெரியும், தரமான வண்டிங்க தான் கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமருங்களுக்கு. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட்டு, ரெண்டு owner, A C power steering, power window, double air bag, alloy wheel முதல் கொண்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. டாடா ஐ டுவெண்ட்டி கூட ஐ டுவெண்ட்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான், தரமான வண்டி தான். கஸ்டமர் மூணு லட்ச ரூபா கேட்டார் சார். உள்ள ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். நேரில் வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் ரேட் பேசி எடுத்துக்கலாம். நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது எல்லா வண்டியும் வீடியோ பண்ணியிருப்பாங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நேரில் வந்து பாருங்க. பாலா சிறு கூட பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பவரில் இருக்கும். நன்றி.